வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஜென் கதைகளில் ஒரு கதையை பார்க்கலாம். ஞானம் என்பதே புதையல். ஒரு நாள் சீடன் குருவிடம் கேட்டான், குருவே, இந்த உலகத்தில் எல்லாருக்கும் பயன்படும் மிக முக்கியமான புதையல் எது? குரு சீடனை அழைத்து கொண்டு மடத்தருகே உள்ள பள்ளத்தாக்குக்கு சென்றார். குரு சீடனிடம் சொன்னார், அங்கு நிலத்தில் சிதறி கிடக்கும் கற்களை பார். இந்த கற்கள் அனைத்தும் பார்ப்பதற்கு சாதாரணமாகவே தெரிகின்றன. ஆனால் சில கற்கள் ரத்தினமாகவோ மதிப்புமிக்க வரலாற்று புதையலாகவோ கூட இருக்கலாம். சீடன் அந்த கற்களை ஆராய்ந்து பார்த்தான். எல்லாம் ஒரே மாதிரியாக தான் இருக்கிறது குருவே என்றான். அப்போது குரு கூறினார், அவற்றில் எது மதிப்புமிக்கது என்று வெறும் கண்களால் பார்த்தால் தெரியாது. அதை உணர அறிவு வேண்டும். அறிவும் அனுபவமும் இருந்தால்தான் எந்த ஒரு கல்லையும் உரிய முறையில் பரிசோதித்து அதன் மதிப்பை அறிந்து கொள்ள முடியும். அதேபோல் வாழ்க்கையிலும் அறிவு இருந்தால் சாதாரண வாய்ப்புகளையும் விலைமதிப்பற்ற பொக்கிஷமாக மாற்ற முடியும். சீடன் அறிவே வாழ்க்கையின் உண்மையான புதையல் என்பதை அறிந்து கொண்டான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.